கடலோர கிராமங்களில் வாக்காளர்களுக்கு கொடுக்க பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3449 மது பாட்டில்கள் பறிமுதல். நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்றது. இதையொட்டி அமைதியான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் தேர்தல் முடியும் வரை மது கடைகளை மூட அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் அருகே முள்ளூர்துறை கடற்கரை மீனவ கிராமத்தில் பாழடைந்த ஐஸ் கட்டி தயாரிக்கும் கம்பெனியில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய மது பாட்டில்கள் பதுக்கி வைத்திருப்பதாக புதுக்கடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புதுக்கடை காவல் நிலைய ஆய்வாளர் முத்து தலைமையில் போலீசார் அந்த கம்பெனியில் நடத்திய சோதனையில் சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3449 மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதனை காவல் நிலையத்திற்கு போலீசார் கொண்டு சென்றனர். இந்த மது பாட்டில்களை பதுக்கி வைத்திருந்தது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.